கோவையில் முதல் முறையாக ஹீரோ பிரீமியா ஷோரூமை வசந்தி மோட்டார்ஸ் தொடங்கியது. இங்கு ஹீரோ நிறுவனத்தின் பைக் மட்டுமின்றி ஹார்லி டேவிட்சன் நிறுவன பைக்குகளும் விற்பனைக்கு காட்சிப்படுத்தியுள்ளது. இருசக்கர வாகனங்களில் இளைஞர்களை கவரும் வகையில் விதவிதமான மாடல்களை அறிமுகம் செய்து வருகின்ற ஹீரோ மோட்டாகார்ப் பிரீமியம் டீலர்ஷிப் நிறுவனம் பிரீமியா எனும் புதிய கிளையை கோவை சுங்கம் பகுதியில் வசந்தி மோட்டார்ஸ் சார்பில் துவங்கியது. இங்கு இருசக்கர வாகன உற்பத்தியாளர்களின் உயர்தர மோட்டார் சைக்கிள்களை நவீன மற்றும் பிரம்மாண்ட அமைப்பில் காட்சிப்படுத்தி உள்ளது. இதனை ஹீரோ மோட்டாகார்ப் நிறுவனத்தின் இந்தியாவின் விற்பனைத் தலைவர் அசுதோஷ் வர்மா, ஹீரோ மோட்டாகார்ப் நிறுவனத்தின் மண்டல தலைவர் ராமராவ் மற்றும் வசந்தி மோட்டார்ஸ் நிர்வாக இயக்குநர் எம் பி பிரேமானந்த் ஆகியோர் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கேற்றி வைத்தும் துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அசுதோஷ் வர்மா கூறியதாவது: கோவையில் முதல் முறையாக பிரீமியா டீலர்ஷிப் எனும் மையத்தை இங்கு தமிழகத்தில் நான்காவது டீலர்ஷிப்பாக துவங்கியுள்ளதாகவும், பிரீமியா டீலர்ஷிப் என்பது நவீனமயமாக்கப்பட்ட ஷோரூம்களாக அமைந்துள்ளது. இங்கு பிரீமியம் இவி ஸ்கூட்டர்கள், Karizma X M R, Hero Xpulse, Hero Maverick four forty மற்றும் ஹார்லி டேவிட்சன் மோட்டார் பைக்குகளும் இடம் விற்பனைக்கு உள்ளது என்றார். ஹீரோ நிறுவனத்துடன் ஹார்லி டேவிட்சன் மோட்டார் நிறுவனம் இணைந்து இங்கு வாகனங்களை சந்தைப்படுத்துவதாகவும், இதனால் இங்கு ஹார்லி டேவிட்சன் வாகனங்களும் இங்கு வாடிக்கையாளர்கள் பெறலாம் என்றார். வாடிக்கையாளர்கள் மோட்டார் சைக்கிளை பார்த்து அவர்கள் விரும்பும் பாகங்களை அவர்களுக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்ளவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்றார். ஒரு மோட்டார் சைக்கிளின் தயாரிப்பு தொழில்நுட்ப திறன்களை பற்றி நன்கு அறிந்து வாகனங்களை தேர்வு செய்யலாம் என கூறியவர், இன்று புதிதாக முன்பதிவு செய்யப்பட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்பட்டது என்றார். இத்திறப்பு விழாவில் வசந்தி மோட்டார்ஸ் குழுமத்தின் உயர் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு வாகனங்களை வழங்கினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
अ, नम, नमस्कार, अ, मेरा नाम आशुतोष वर्मा है। मैं हीरो मोटोकॉर्प से अ, दिल्ली ऑफिस से आया हूँ। अ, आज अ, यहाँ कोयम्बटूर में English will be better.
Sir, English will be better, sir. English will be better.
I switch to English. So today here in Coimbatore we have our first Premia outlet, which is the Hero's premium uh, motorcycle and scooter showroom that we have set up. Uh, and we have the first one in Coimbatore and the fourth one in Tamil Nadu that has come up. Uh, uh, we congratulate Vasanthi Motors and Prem in particular for taking this initiative, uh, a huge initiative to bring the experience closer to customers, uh, to provide them with state-of-the-art facility, tell them what Hero really stands about. The showroom has four different sections, has the Harley Davidson, where Hero has tied up to bring those products in India. We have the Vida range of products, which is Hero's electric vehicle uh, segment. We have the performance range, the iconic Karizma, so much loved after, and uh, that's the product that we have here. And finally, the uh, lifestyle range, which is the Xpulse, which has caught the imagination of people and being loved so much. We encourage all our customers to come and experience the outlet and see it for themselves. What is that we have to bring about for them. Thank you very much, Prem, for uh, bringing the cause.
Thank you, sir. Thank you for coming, sir.
சார், நாங்கள் வசந்தி Motors, Hero MotoCorp dealers last twelve இயர்ஸாக இருக்கோம். இது எங்களோட புது அவுட்லெட். இது வந்து ஹீரோ ப்ரீமியான்னு சொல்லிட்டு புது கான்செப்ட் ஹீரோலேருந்து ப்ரீமியம் வெஹிக்கிள்ஸ், பெட்டர் கஸ்டமர் இன்டர்ஃபேஸ்க்காக வந்திருக்கிற ஒரு இது. இங்கே வந்து மல்டிபிள் வெஹிக்கிள்ஸ் வருது. ஹார்லி டேவிட்சன் இருக்குது, ஹீரோவோட மேவ்ரிக் இருக்குது, எலக்ட்ரிக்கில் வந்து விடா வச்சுருக்கோம், எக்ஸ்பல்ஸ் இருக்குது, கரிஷ்மா எக்ஸ்எம்ஆர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. நிறைய ப்ராடக்ட்ஸ் லைனப்பில் இருக்குது. Hero is going big in premium motorcycles. So அதுக்காக தான் வந்து எக்ஸ்க்ளூசிவ் அவுட்லெட்ஸ் வந்து கம்பெனி வந்து இது பண்ணியிருக்காங்க. ப்ரீமியாங்கிற கான்செப்டில் வந்து வந்திருக்கோம். ஸோ அதுதான். எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much for coming. வேறு எதாவது?